இரவு வேளையில் வந்து கதவை தட்டி திறக்காமல் இறந்த செய்தியையும் கேள்விப்பட்டேன். அப்போ நான் அந்த நர்ஸை கேட்டேன், இப்போ Doctor வருவாரா அல்லது என்ன செய்ய, நான் யாழ்ப்பாணம் போகணும். ஒரு Doctor வெளியில் வந்து கேட்டார், யார் இந்த Doctor வருவாருன்னு கேட்டது. இந்த டாக்டர்லாம் தட்டுப்பாடு உங்களுக்கு தெரியாதா எப்படி என்னை அதட்டினார்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இந்த சாவச்சேரி வைத்தியசாலை தொடர்பான ஒரு தகவல், அந்த தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைத்தியருடைய அந்த வெளிப்பாட்டுக்கு பிறகு வைத்தியசாலையில் இப்படி இப்படி பிரச்சனை நடக்குதுன்னு வைத்தியர் அர்ச்சுனா என்ற அந்த செயற்பாடுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் தங்களுக்கு நிகழ்ந்த அந்த கசப்பான சம்பவங்களை வந்து பதிவிட்டு கொண்டு வருகிறோம். வைத்தியசாலை, அதாவது குறிப்பாக சாவச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற தங்களுக்கு இடம்பெற்ற அந்த கசப்பான சம்பவங்களை பதிவிட்டு கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு சாட்சியாக அந்த இப்படியெல்லாம் நடந்திருக்குன்றதுக்கு அந்த ஒரு சாட்சியாக பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியர் வந்து தனக்கு இடம்பெற்ற அந்த கசப்பான சம்பவங்களை வந்து பகிர்ந்திருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னா வைத்தியரும் ஒரு சில தகவல்களை வந்து வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, பொய்யான வங்கி இலக்கங்கள் பரப்பப்படுகின்றது, இவை எதுவும் எனது அல்ல, ஒரு ரூபாய் கூட கொடுக்க வேண்டாம் என்று பார்த்தீங்கன்னா ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதை பார்த்தீங்கன்னா வைத்தியர் வந்து இந்த காரை விற்க போறாருன்னு சொன்ன வந்து நிறைய பேர் வந்து வைத்தியருக்கு வந்து பணம் உதவி செய்து கொண்டிருந்தார். வைத்தியர் கூட அதை வெளியிட்டிருந்தார், இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் போட்டு கொண்டிருக்கிற மாட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு இலக்கம் வந்து இதுதான் வைத்தியருடைய வங்கி இலக்கம் என்று பார்த்தீங்கன்னா பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறதாகவும், அதுக்கு வந்து மக்கள் காசு போடின மாதிரி அப்படியானதுகளுக்கு காசு போட வேண்டாம் என்று வைத்தியர் பதிவிட்டிருக்கிறார். அதோட இன்னும் ஒன்று போட்டிருக்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாராவது பண உதவி செய்வதற்கு முன்பு தயவு செய்து என்னை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளவும் என்று பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தை கொடுத்திருக்கார். உண்மையாகவே நிறைய பேர் வந்து அவருக்கு காசு போட்டு தான் இருக்கணும். அவருடைய அந்த சூழ்நிலையை நிலைப்பாட்டை மறந்து நிறைய பேர் அவருக்கு பண உதவி செய்து கொண்டிருக்கணும். புலம்பெயர் தேசத்திலிருந்து சரி நாட்டில் இருந்து கூட பார்த்தீங்கன்னா பல பேர் காசு போட்டு கொண்டிருக்கணும். அப்போ அப்படி போடுறார்கள். சரி, நீங்கள் போடத்தான் போறீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தோட நேரடியாக தொடர்புகளை ஏற்படுத்தி அது வைத்தியர் தானா என்பதை உறுதிப்படுத்தி அதற்கு பிறகு வைத்தியரிடமே அவர் விரும்பினால் அவரிடமே அவருடைய அந்த கணக்கு இலக்கத்தை வேண்டி நீங்கள் அவருக்கு உதவிகளை செய்து கொள்ளலாம். இது அவர் கட்டாயப்படுத்துவதற்காக இல்லை. அவர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது இப்படியான ஏமாற்று விஷயங்கள்ல இருந்து மக்கள் பாதுகாத்துக் கொள்ளப்பட வேண்டும், தனக்காக வேறு யாரும் பணத்தை சேர்த்து அது வேறு விதமாக பயன்படுத்தப்படக்கூடாது என்பதற்காக பார்த்தீங்கன்னா இந்த பதவியை விட்டிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஆறு வருடங்களுக்கு முதல் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு எனது ரெண்டு பிள்ளைகளுடன் மாலை மூன்றரை முக்காலுக்கு நான் சென்றேன் ஓபிடிக்கு. கிட்டத்தட்ட அரை மணத்தியாலமாக அங்கே ஓபிடியில் Doctor இல்லை. அப்போ நான் அந்த நர்ஸை கேட்டேன், இப்போ Doctor வருவாரா அல்லது என்ன செய்ய, நான் யாழ்ப்பாணம் போகணும் என்று சொல்லி சொன்னேன். அப்போ அவள் அந்த எமர்ஜென்சி யூனிட்டுக்குள்ளே போய் சொன்னா, இப்படி சொன்னோன்னே ஒரு Doctor வெளியில் வந்துக்கிட்டார். யார் இந்த Doctor வருவாருன்னு கேட்டது. இந்த டாக்டர்லாம் தட்டுப்பாடு உங்களுக்கு தெரியாதா எப்படி என்னை அதட்டினார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தட்டுப்பாடுன்னா என்ன எனக்கு ஒரு கடிதம் தாங்க, நான் இங்கே வடமாகாண சுகாதார அமைச்சரோட நான் ஃபோனில் கேட்டு பார்க்குறேன். அப்படி இல்லையென்று சொன்னாலும் வைத்தியர் வருவார் வரமாட்டாருன்ற ஒரு தகவலை தந்தால் நாங்கள் வேறு ஏதாவது வழியை பார்த்து போவோம். அப்போ அந்த நேரம் அவர் என்னோட பெருமளவு வாக்குவாதப்பட்டார். நான் இப்போ அவருக்கு சொன்னேன், நான் ஏற்கனவே இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையை பற்றி ரெண்டு மூணு தடவை பேப்பரில் வாசிச்சிருக்கிறேன். ஒரு கர்ப்பிணி தாய் வந்து என்ன இரவு வேளையில் வந்து கதவை தட்டி திறக்காமல் இறந்த செய்தியையும் கேள்விப்பட்டேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் இது நாங்கள் ஒரு கடவுளுக்கு சமனான சேவையாக பார்க்கிறோம், பரவாயில்லை, ஆனால் மக்கள் பாதிக்கப்படுவினோம்னு சொல்லி நான் அந்த நேரம் அந்த வைத்தியரோட கதை கேட்கல சுத்தகராக இருந்த கனவேர் என்னை ஒரு மாதிரி பார்த்தார். அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கு இத்தனை ஆண்டுகள் கடந்து அந்த ஏதோ ஒரு வழியில் அங்கே நடந்த கன அசம்பாவிதங்கள் சம்பவங்கள் வெளியில் வந்திருக்கு. எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கிறென்றால் ஒரு நேர்மையாக நியாயத்தை எடுத்து சொல்ல வலிக்கிட்ட ஒரு ஆள் இன்றைக்கு அவரை வந்து ஒரு ஒரு அவர்லாம் முழு பிழை மண்ட மாதிரி முழு உலகமும் சேர்ந்து சித்தரித்து வழக்குகளை போட்டு கிட்டத்தட்ட அவரை இயங்கிலாம் பண்ணி இந்த சமூக இது ஒரு அவர் தோல்வி அடைஞ்சால் சமூகத்தின் தோல்வி. ஆகவே அவர் அவர் நான் நினைக்கிறேன் இந்த வழக்குகளுக்கு வழக்காடுவதற்கு பெருமளவு நிதி தேவைப்படலாம். இப்படியாக அவர் ஒரு தனித்து விடப்படுவாராக இருந்தால் நாங்கள் ஆசிரியராகிய இப்போ நான் எல்லாம் யோசிச்சிருக்கேன், இந்த ஒரு மாத சம்பளத்தை வந்து அவருக்கு வழங்குவோம் என்று. என்றால் இப்படி நாங்கள் கைவிடலாம். சமூகத்தின் நீதிக்காக போராட வழிகிட்ட ஒரு ஆளை கைவிட்டு சமூகம் அழிஞ்சால் இன்னொரு பத்து இருபது வருஷத்துக்கு பிரயோகிச்சுவாங்க சமூகத்தில் எப்படியெல்லாம் பிரயோடி இருக்குமென்று. இது இப்போ பலர் சொல்கிற மாதிரி தனியாக தென்மராட்சி பகுதியை பெரும்பாலும் தென்மராட்சியை பொறுத்தவரையில் கன விடயங்களில் புறக்கணிப்புகள் நடந்து கொண்டிருந்தது. இப்போ தனியாக நீங்கள் வைத்தியசாலை என்று மட்டும் பார்க்கக்கூடாது, கல்வித்துறையில் கன பாடசாலையை வன்னேபியாக தரம் உயர்த்த விடாமல் அங்கே வந்த பழைய கல்வி பணிப்பாளர்லாம் செயற்பட்டிருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த மாவட்ட கோட்டாவில் வந்து தென்மராட்சி மக்கள் முன்னுக்கு வந்து நின்ற ஒரு சதித்திட்டங்கள் எல்லாம் நடந்திருக்கு, நான் பல பேர்களால் அறிஞ்சிருக்கிறேன். அதே போல் அங்கே வார டிஎஸ் அவைக்கு தெரியும், அங்கே வந்து ஒரு குரங்கு தொல்லை இருக்குது, அந்த மக்களோட விவசாயம் பொருளாதாரம் அடிபடுது. அப்போ இதுகள் எல்லாத்தையும் அவர் பாதுகாக்கிறதுக்கு அங்கே வர்றவர்கள் ஒரு தரம் துணிஞ்சு செயற்திட்டத்தில் இறங்கில அந்த மக்கள் உண்மையில நாங்கள் ஒரு இரவில் வழிகிட்டு யாழ்ப்பாணத்தை விட்டு போனோடனே எங்களுக்கு காணி தந்து கொட்டில் தந்து வீடு தந்து சாப்பாடு தந்து எங்களை பராமரித்து இவ்வளோ தூரம் எங்களை உன்னதான் வழி நடத்தின அந்த மக்களுக்கு இவ்வளோ தூரம் பாதிப்பான. அது மட்டும் இல்லை, யாழ் மாவட்டம் உள்ளாயும் வேறு வேறு ஊழல் நடக்குது, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் கதைக்க போனால் இவர் என்ன, இவர் புதுசாக வாரார், இவருக்கு என்ன, இவர் தண்டை வெளியே பார்க்கலாம் தானே, இப்படியான ஒரு கட்டத்தால் எல்லாரும் பாதிக்கப்பட்டு கொண்டு போகிறோம். கல்வித்துறையில் இவ்வளோ பிரச்சனை நடக்கின்றது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு ஏழை பொறுத்தவரை மாணவர்கள் ஒரு வருஷத்தில் நின்றுறாங்க, ஒரு வருஷம் பெற இல்லை பள்ளிக்கூடம். இங்கே உள்ள கல்வி அதிகாரி யாருக்கு தெரியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவ என்ன செய்கிறது, யார் பூனைக்கு மணி கட்டுறாண்டு கட்டாய வரவு குழு இருக்குது. என்ன, நான் ஒருக்கா பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்தில் வில்லுண்டியில் போய் குளித்ததுக்கு கொக்கிலின் காலேஜில் இப்போ மகேந்திரம் பிரின்சிபல் என்னை கூப்பிட்டு வச்சு அடித்தவர். ஒரு விஷயம் சொன்னார், பாடசாலை வெளியில் மாணவன் வெளியிலாண்டா அது சட்டவிரோதம் உண்டு. அப்போ எனக்கு அது மனதில் பதிஞ்சா. ஆனால் இன்றைக்கு ஒரு வருஷமாக பள்ளிக்கூடம் வராமல் இருக்கிறபடி எனக்கு பள்ளிக்கூடத்தில் அட்மிஷன் நான் போட வேண்டி கிடக்குது, பாடங்களை படிப்பிக்கலாமல் கிடக்கு, இடைஞ்சலாக இருக்குது, தொல்லையாக இருக்குது, இது யாருமே கவனிக்கிறேன். அது இப்படியா பலதரப்பட்ட ஊழல் இருக்குது. தனி இங்கே மட்டுமில்லை, விவசாயிகளுக்கு சந்தையெல்லாம் அடி விழுது, கல்வித்துறையில் பிரச்சனை இருக்குது, மருத்துவத்துறையில் பிரச்சனை இருக்குது, எல்லா வகையிலையும். மற்றது சகல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், அரசாங்க கட்டிடங்கள், அதுகள் சகலத்திலையும் கொள்ளை அடிக்கிறாங்க. எல்லாம் சகல விதமான ஊழல் நடக்குது. இந்த அரசாங்கம் அதெல்லாம் இப்படி விழுந்துடாது. சரியான மானிட்டரிங் சிஸ்டம் இல்லை, மானிட்டரிங்கில் பிள்ளைய கண்டுபிடிச்சா ஃபைன் அடிக்கிற சிஸ்டம் இல்லை. ஆகவே இந்த நாடு இப்படி போய் உருப்படாமல் இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் இதுக்கு சரியான வழி சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் சரியாக இனங்காண்டு இந்த ஊழல் பேர் வழிகளை அகற்றாத வரைக்கும் நாடு நாசமாக போகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே மக்களாகிய நாங்கள் இணைந்து கொள்வோம். இந்த அரசியல்வாதிகள்ன்ற அவை நாட்டை போட்டுட்டா போட்டடிச்சுட்டு அவை அடிக்கிறெல்லாம் அடிச்சுட்டு போயிடுவேன். அடுத்த சந்ததி சாப்பாடு இல்லாமலேயும் அதில் இன்னொரு அந்நியனுக்கு அடிமையாக இருக்கும். இதை சரியாக சிந்திக்க வேண்டிய நேரம். அதாவது சிங்கள மொழியில மொழிபெயர்க்கக்கூடிய ஆற்றல் இருந்தால் கட்டாயம் சிங்கள மக்கள்கிட்ட கொண்டு வச்சே இருந்தோம். தமிழ் மக்களாகிய நாங்கள் சிங்கள மக்களை நன்கு புரிந்து நடக்கிறோம். மக்கள் மிகவும் நேர்மையானவர்கள், கண்ணியமானவர்கள். புத்த பெருமானை பின்பற்றுகின்ற மக்களை நாங்கள் இவ்வளவு இடத்தில் சந்திச்சிருக்கிறோம். அவர்களுடைய நேர்மையும் உண்மையையும் நாங்கள் இப்பத்தான் அறிகிறோம். ஆகவே அவர்களோடு இணைந்து வாழ, சேர்ந்து வாழ, மக்களோடு இணைந்து வாழ விரும்பும். இந்த அரசியல்வாதிகள் எங்களையும் மாற்றிருக்கிறார்கள், சிங்கள மக்களையும் மாற்றிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் நாங்கள் சரியான முடிவெடுக்காத வரைக்கும் தனித்து தனித்து நாங்கள் மிகவும் சிக்கலைத்தான் எதிர்கொள்வோம். உண்மையிலே இன்றைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக தன் வீட்டிலேருந்து வழிகிட்டவன் இன்னும் வீட்டை போகாமல் இருக்கான். அதை சரியாக சிங்கள மக்கள்கிட்ட போய் சொன்னால் அவர்களே எங்கட மக்களை கொண்டு போய் வீட்டை விடுவார்கள் ஆசிரியர் நான் மிகவும் வலுவாக நம்புகிறேன். ஆகவே அன்பான மக்களை, இன்றைய சூழ்நிலையில் நாங்கள் இனவாதங்கள் இனக்குரோதங்களை கலைந்து ஒரு ஒரு சுமூகமான நல்ல நாட்டை கட்டியெழுப்ப வேணுமாக இருந்தால் நாங்கள் இணைந்து வாழ வேண்டியது காலத்தின் கட்டாயம். நன்றி.